வணக்கம். தாறுமாறாக ஆட்டோ ஓட்டி விபத்து, திருவொற்றியூரில் பரபரப்பு. சென்னை திருவொற்றியூர் பகுதியில் தாறுமாறாக ஓட்டி செல்லப்பட்ட ஆட்டோ இருசக்கர வாகன ஓட்டி மீது மோதி மேலும் நான்கு இருசக்கர வாகனங்களை சேதப்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேரடியிலிருந்து எல்லையம்மன் கோவில் நோக்கி ஜான் அருளப்பன் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சந்துரு என்பவர் ஓட்டி வந்த ஆட்டோ திடீரென கட்டுப்பாட்டை இழந்து ஜான் அருளப்பன் மீது மோதியது. மோதிய வேகத்தில் ஆட்டோ நிலை தடுமாறி சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மேலும் நான்கு இருசக்கர வாகனங்கள் மீது மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ஆட்டோ ஓட்டுநர் சந்துரு மற்றும் அவருடன் பயணித்த விவேக் ஆகியோர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருவொற்றியூர் போக்குவரத்து காவல்துறையினர் காயமடைந்த இருவரையும் அவசர ஊர்தி மூலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தண்டையார்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து காரணமாக திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வாசல் சொன்னேன்.